ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சிலை ஒரு நாட்டையே காப்பாத்துதுனா நம்புவீங்களா? மரகத புத்தர்னு சொன்னா அது உண்மையிலேயே மரகத கல்லா? இல்ல, அதை விட பெரிய ஒரு மர்ம கதை இருக்கு. இன்று அந்த அதிசய வரலாற்றுக்குள்ள நாம டைம் டிராவல் பண்ண போறோம். நம்மள பல பேருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, மரகத புத்தர்னா அது முழுக்க முழுக்க மரகத கல்லுதான்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அது மரகதம் கிடையாது. அது பச்சை நிற ஜேடு கல்லு. உயரம் வெறும் அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர் தான். ஆனா அதோட மதிப்பு ஒரு நாட்டையே காப்பாத்துற அளவுக்கு பெருசு. இன்று இந்த சிலை இருக்கிற இடம் தாய்லாந்து பாங்காக் நகர்ல இருக்கிற வாட் பிரகாயோ கோவில். அது ஒரு சாதாரண புத்தர் சிலை இல்ல. அது தாய்லாந்து நாட்டின் பாதுகாப்பு சின்னம். ஒரு பாலடியம் மாதிரி காக்கும் சின்னம். நாம் தாய்லாந்து மக்களா இருந்தா இந்த சிலை இல்லாம நாட்டே முழுமையானதா இருக்காதுன்னு நம்புற அளவுக்கு அந்த நம்பிக்கை வலிமையா இருக்கு. இப்போ நம்ம சினிமா மாதிரி ஒரு ஜேர்னிக்குள்ள போகலாம். ஒரு புராண கதைப்படி இந்த சிலை உருவானது கிறிஸ்துவுக்கு முன் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு, இந்தியாவின் பழைய தலைநகரம் பாடலிபுத்திரம், இன்றைய பாட்னா பகுதியில. அதை உருவாக்கினார்னு நம்பப்படுறவரு நாகசேன முனிவர். ஆனா வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிலை உண்மையில் பதினைந்தாம் நூற்றாண்டுல தான் உருவானதுன்னு. அதாவது தாய்லாந்தின் ஷியாங் சேன் கலைபாணில. அதான் இந்தியா தோற்றம்னு சொல்லப்படுறது ஒரு புராண நம்பிக்கை தான். பல நூற்றாண்டுகள் இந்த சிலை நகரம் நகரமா பார்த்துக்கிட்டே வந்தது. ஷியாங் ராய், லம்பாங், ஷியாங் my, Luang Prabang, Vientiane, Laos வரைக்கும் பயணம். இருநூறுக்கும் மேலா இந்த புனித சிலை லாவோஸ் நாட்டுல இருந்தது. பிறகு பதினேழு நூற்றாண்டு முடிவில், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதில் இந்த சிலை இறுதியாக தாய்லாந்தின் பாங்காக்குக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த நாளிலிருந்து இந்த மரகத புத்தர் தாய்லாந்து மக்களுக்கு ஒரு நேஷனல் ஐடென்டிட்டியா மாறிட்டான். ஆனா இந்த கதையிலேயே ரொம்ப பெரிய ட்விஸ்ட் ஒரு மின்னலால தான் ஆரம்பிச்சாருச்சு. பதினான்காம் நூற்றாண்டு நானூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஒரு நைட்ல தாய்லாந்து வடக்கு பகுதியில இருக்கிற ஷியாங்ராய் கோவில்ல மின்னல் தாக்குது. கோபுரம் பாதி இடிஞ்சு போகுது. சுவர் உடைஞ்சு உள்ள ஏதோ பச்சை ஒளி மாதிரி மின்னுது. மக்கள் ஓடோடே வந்து பாக்குறாங்க. சினிமா ஸ்லோ மோஷன் காட்சி மாதிரி தூசிலிருந்து மெதுவா ஒரு சிலை தெரிஞ்சு கிடக்குது. அத ஆழமா தோண்டி எடுக்கிறாங்க. அதுதான் இன்றைக்கு உலகமெல்லாம் மரியாதை செய்யற இந்த பச்சை நிற புத்தர் சிலை. அந்த காலத்துல இருந்த மக்கள் இது பச்சை நிற மரகத கல்லுதான்னு நம்பிட்டாங்க. அதனாலதான் இதுக்கு பேர் வந்தது மரகத புத்தர். இப்ப சின்ன சிந்தனை பண்ணி பாருங்க. அன்று அந்த மின்னல் தாக்காது இருந்தா இந்த சிலை இன்னும் யாருக்கும் தெரியாம எங்காவது சுவருக்குள்ள மறைஞ்சிருக்கும். ஒரு மின்னல் வேகத்துல வந்து இந்த சிலையையும் அதோட வரலாற்றையும் உலகத்துக்கு தெரிஞ்சு வச்சது டெஸ்டினி தான். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த மரகத புத்தர் ஒரு கற்சிலை மட்டுமில்ல, அது ஒரு நேஷன்ஸ் எமோஷன். தாய்லாந்து அரசர் ஆண்டுக்கு மூன்று முறை, வெயில் காலம், மழைக்காலம், குளிர்காலம், இந்த மூன்று பருவ மாற்றத்துக்காக இந்த புத்தர் சிலைக்கு தங்கத்தாலான புது ஆடைகள் அணிவிக்கிறார். இந்த ஆடை மாற்றம் ஒரு சாதாரண கோவில் பூஜை இல்ல. அது ஒரு ராயல் ஸ்பிரிச்சுவல் செரிமோனி. நாட்டோட பாரம்பரியம், அரச மரபு, ஆன்மீகம் எல்லாமே கலந்த ஒரு பெரிய நிகழ்ச்சி. நமக்கு தமிழ் கலாச்சாரத்துல என்ன இருக்கு? அம்மன் திருவிழா, முருகன் ஆலய அலங்காரம், கும்பாபிஷேகம். அங்க புத்தர் அலங்காரம். Faith plus tradition plus power, அதுதான் ஒரு நேஷன்ஸ் ஐடென்டிட்டி.
இந்த மரகத புத்தர் நமக்கு சொல்ற ஐந்து முக்கியமான லைஃப் லெசன்ஸ் இருக்குது. ஒன்னு, சின்னதா இருந்தாலும் தாக்கம் ரொம்ப பெருசா இருக்கலாம். அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர் சிலை, ஆனா ஒரு நாட்டின் உயிர் நம்பிக்கையை தாங்கி நிக்குது. ரெண்டு, உண்மை வெளியே வர நேரம் எடுத்துக்கலாம், ஆனா அது கண்டிப்பா வெளிவரும். நூற்றாண்டுகளா மறைஞ்சிருந்த சிலை ஒரு மின்னல் தாக்கலால உலகமே அறிஞ்சது. மூன்று, நம்பிக்கை தான் ஒரு நாட்டையும் ஒரு மனிதனையும் முன்னோக்கி இழுக்கிற மிகப்பெரிய சக்தி. ஒரு சிலை மீதான நம்பிக்கையாலேயே ஒரு நாடு ஒன்றா நிக்குது. நாலு, பாரம்பரியம் இருந்தாதான் பண்பாடு உயிரோட இருக்கும். நம்ம வீட்ல கூட உண்டியல், தீபம், விழானா படையல் மாதிரி. அதை காப்பாத்துறது நம்ம தலைமுறையினோட கடமை. ஐந்து, நம்ம வாழ்க்கையில இருக்கும் டேர்னிங் பாயிண்ட் எப்பவும் எதிர்பார்க்காத நேரத்துல தான் வரும். ஒரு மின்னல் வந்த மாதிரி நம்ம வாழ்க்கையும் ஒரு நாள் ஒரே ஸ்ட்ரோக்ல மாற்ற ஒரு மொமெண்ட் வரலாம். இன்று யாரு மறைஞ்சிருக்காங்கோ, நாளைக்கு அவர்கள் உலகத்தையே மாற்றக்கூடிய சக்தியா மாறலாம். நீங்களும் உங்க வாழ்க்கையில ஒரு மரகத புத்தர் மாதிரி ஒரு நாள் ஒளியோட வெளிவருவீங்க. இந்த கதை உங்க மனசு தொட்டிருந்தா ஒரு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்க. உங்க ஒரு செகண்ட் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப நாளுக்கான motivation. Love you all, take care, bye bye.